எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, இப்போது தாய் மாமனுடைய அனுகூலங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டவுட் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு பொதுவாக ஜாதகம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே கேட்கக்கூடியது, மாமன் மூலியமாக அந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது அனுகூலம் இருக்கா, மாமன் மூலியமாக ஏதாவது சீர்கள் வருமா, மாமன் வந்து அதோட கடமைகளை செய்வாங்களா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் பாதிச்சிருக்கு அப்படின்னாலே அவங்க அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அது ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் புதன் பாதிச்சிருந்தது அப்படின்னாலே மாமன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. பிரச்சனைகளை விட அனுகூலங்கள் இருக்காது. அதாவது மாமன் மூலியமாக பேச்சுவார்த்தை இருக்காது. மாமன் நல்லாவே இருந்தாலும் அவர் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாட்டார். இல்லை அப்படின்னா அவரோட வாழ்க்கையே பெரிய போராட்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய் மாமன் அப்படிங்கிறது இல்லாமையே போயிடும். ஓகேங்களா? தாய் மாமன் அப்படிங்கிறது வந்து புதன் அப்படிங்கிற கிரகம் குறிக்கிறதுனால ஜாதக ரீதியாக புதன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மாமன் மேலே தாய் மாமன் மேலே ஆர்வங்களும் எதிர்பார்ப்புகளும் அந்த குழந்தைகளுக்கும் சரி அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் சரி அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்குண்டான அமைப்புகள் அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கிறதே கிடையாது. அதாவது அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையோட ஜாதகத்தில் புதன் அதிகமாக பாதிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு கூட போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். இது மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு ரெகுலராக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.